அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் தோஷமே இல்லாத நாள். கொடுக்கவும் செய்யாது, கெடுக்கவும் செய்யாது, சமமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். நினைத்த காரியம், எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடிந்து உற்சாகத்தை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மனதிலே அயர்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக முடிந்துவிடும் என்று நீங்கள் கருதியிருந்த ஒரு வேலை, ஒரு செயல் காலம் தாழ்த்தினாலோ அல்லது முடியாது போனாலோ ஏற்படுமே மன அயற்சி, அந்த அயற்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மதிப்பு உயரும் நாள். இதுவரை உங்களை ஓரளவு தப்பாக நினைத்து கொண்டிருந்த மக்கள் கூட இன்று முதல் உங்கள் பெருமையை உணர்வார்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். செய்யாத ஒரு வேலைக்கு நீங்கள் இன்று பொறுப்பு ஏற்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுக்கடுக்காய் அநேக துன்பங்கள் இன்று அணிவகுத்து வருகின்றன. சமாளிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது, கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புதிய யோசனை, புதிய செயல், புதிய தொடக்கம், புதிய உறவு நன்மையை செய்யும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. இந்த இன்னல்கள் எல்லாம் உங்களது அணுகுமுறையை குற்றம் சொல்லி வருகின்றன. இன்று உங்களை நீங்கள் சற்று பண்படுத்தி கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உங்கள் கண்ணால் காண்பவரெல்லாம் உங்களுக்கு உறவுகளே. அந்த அளவுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்திற்கு, சம்பந்தமே இல்லா ஆளிடம் நீங்கள் வேறு வழியின்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி. நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி. நீங்கள் தொடுக்கும் முயற்சி வெற்றி. சவாலில் வெற்றி, எல்லாவற்றிலும் வெற்றி. இந்த நாள் வெற்றி தரும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். உங்களது எதிர்பார்ப்பு கூட நியாயமான எதிர்பார்ப்பு தான், அநியாயமாக அல்ல. ஆனால் வர வேண்டியது வரவில்லை இன்னும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள், பாராட்டு கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய பொருளை வாங்கும் வசதி ஏற்படும் நாள் இந்த நாள். சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ நீங்கள் விரும்பினீர்கள் ஒன்றை, அப்பொழுதெல்லாம் வாங்க முடியவில்லை. இன்று அதை வாங்க முடியும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிருப்தி. நடக்கும் விஷயங்கள் அனைத்திலும் இன்று உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. சற்று அதிருப்தியே அதிகமாக காணப்படுகிறது. சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி உங்களுக்கு உற்சாகம் ஊட்டும். அது எப்படி முயற்சி உற்சாகம் ஊட்டும்? அந்த முயற்சி வெற்றி பெற்றால் உற்சாகம் தானே வரும். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சியால் கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை விட்டுவிட்டு செய்யக்கூடாததை இதுதான் செய்ய வேண்டிய வேலை என்று நினைத்து நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். ஒரு முறை மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து பின் செய்யுங்கள் செயல்களை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம், வாக்கு இந்த இரண்டு விஷயங்களிலும் நீங்கள் செயல்படும் விதம் ஒரு நல்ல பெயரை பெற்றுத் தருகிறது. வாக்கால் இன்று உங்களுக்கு நன்மதிப்பு கூடும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டிய பேச்சை பேசினால் நல்லது நடக்கும். பேசக்கூடாததை பேசினால் என்ன நடக்கும்? இன்று உங்களுக்கு என்ன நடக்க இருக்கிறதோ அதுதான் நடக்கும். ஆம், இன்று பேசக்கூடாததை பேசி சற்று தொந்தரவுகளை நீங்கள் வாங்கிக் கொள்வதாக காட்டுகிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் நிலையில் ஒரு படி உயர்வு உண்டு. நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளும் முயற்சியில் வெற்றி பெறுவதும் நடக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உயர்வினை தரும் நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரோ செய்தார்கள் ஒரு தவறை, இவர்தான் செய்திருப்பாரோ என்று உங்கள் மீது ஒரு சந்தேகம் இன்று விழலாம். சற்று எச்சரிக்கை.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாக காட்டுகிறது. அந்த செலவீனமும் தேவையற்ற செலவீனமாக இருப்பதற்கு நிரம்பவே வாய்ப்பு உண்டு. சற்று கூடுதல் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் செலவு, நீங்கள் செய்யும் உங்கள் செலவு உங்கள் நன்மைக்காக இருக்கும், நன்மையில் முடியும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் காட்டவில்லை, சமமான நாளாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் ஒரு அதிர்ஷ்டக்காரன் என்று நீங்கள் நினைத்து கொள்கின்ற அளவுக்கு நன்மை நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைத்தால் உங்களை நீங்கள் அதிர்ஷ்டக்காரன் என்று நினைத்துக் கொள்வீர்கள். அப்படியே இன்று உங்களை நினைத்துக் கொள்வீர்கள் அதிர்ஷ்டக்காரன் என்று. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாப குறைவு காட்டப்படுகிறது. நியாயமாக கிடைக்க வேண்டியது கூட இன்று கிடைப்பது சந்தேகமே. பத்து எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆறு கிடைத்தால் அது ஆச்சரியம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.